வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக நல்ல ஒரு படைப்பு. கோயம்புத்தூர் பேரூர் வழியாக பச்சாபாளையம், அதன் அருகில் கோவை கொண்டாட்டம் எதிர்புறம் தீத்திப்பாளையம் என்ற அழகிய ஊரில் கோல்டன் சிட்டி வழியாக ஹைடெக் சிட்டியில் பிரம்மாண்டமான லேஅவுட். இங்கு ஆஞ்சநேயர் கோயில் அருகில் 27 சென்ட் பஞ்சாயத்து அப்ரூவல் சைட் விற்பனைக்கு வந்துள்ளது. இதன் சிறப்பு என்னவென்றால், பாலக்காடு வழியாக மேட்டுப்பாளையம் சாலை வரை செல்லும் பிரம்மாண்டமான ரிங் ரோடு வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. 30 அடி சாலையில் இந்த இடம் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சைட். மொத்தம் 27 சென்ட். ஒரு சென்டின் விலை 3 லட்சம் மட்டுமே. பேசிக்கொள்ளலாம். ஒரு அன்பான வேண்டுகோள், பார்த்து கொண்டிருப்பவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு மேலும் ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.